இது வந்து அவங்களுடைய எச்சத்தனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் நாங்கள் பார்க்குறோம்.
இவர் டேட்டா பூரா எடுத்து திருச்சி சூர்யாவுக்கு விற்கிறாங்க. அவர் ரிலீஸ் திருச்சி சூர்யா யாருங்க? அப் அவ்வளோ பெரிய கண்ணியவன் அவரு. இந்த கட்சிக்கு போனா அந்த பிக்காளி பைய, அதுக்கப்புறமா வெட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் பிஜேபிக்கு போனான், அப்புறம் அங்கே வெட்டி விட்டாங்க. இப்போ உட்காந்துட்டு வந்துக்கிட்டு ஏதோ சமூக வலைதளம் கிடைச்சி விட்டு அவன் பேசிட்டு இருக்கான்.
என்ன என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, ஒரு ஒரு மனுஷனை பேசுறதுக்கு எதனா இருக்கணும். அவங்களாம் பிழைப்புக்காக வந்திருக்காங்க. அந்த திருச்சி சிவா அவருடைய மகன் சொல்றதுக்கே தகுதியற்றவர் அந்த சூர்யா. அவங்களாம் பிழைப்புக்காக போனவங்க. அவரு கேட்குறாருன்றதுக்காகலாம் அண்ணனை பற்றிலாம் சொல்றதெல்லாம் கேளிக்கையானதாக இருக்கு.
திருச்சி சூர்யா வந்து எப்படின்னா ஒரு காமெடி ஆக்டர், ஒரு நகைச்சுவை நடிகர். அங்க இருக்கும்போது ஒண்ணு சொல்லுவார், அங்க இருந்துட்டு வந்து அவங்கள பத்தியே இங்க இருந்துட்டு சொல்லுவார். இது ஏற்கனவே வந்து நம்ம பலமுறை அவர் அவருடைய இதில் நிகழ்வுலாம் பார்த்துட்டோம். இப்போ தேவையில்லாம நாம் தமிழரை வந்து வம்பு இழுக்கிறாரு. அது எதுக்கு என்ன எதுன்னு தெரியல. அதனால அவர் அவரை வந்து நம்ம அவரை பத்தி பேசுறதே வேணாம்னு நினைக்கிறேன்.
இது வந்து அவங்களுடைய எச்சத்தனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா அடுத்தவங்க பர்சனலை வந்து நம்ம போய் பார்க்கக்கூடாது. இதெல்லாம் அவங்க பார்க்குறாங்க, இவங்களுடைய கொள்கையை இதை அவங்கள காமிக்குது, அதுதான் நான் சொல்ல முடியும். எங்களுடைய கொள்கை வேறு, அவங்க கொள்கை அடுத்தவங்க பர்சனலை சீன்றது தான். நாங்கள் அதே அந்த கொள்கை நாங்கள் எடுத்திருந்தோம்னா இன்றைக்கி அவங்களுடைய பர்சனல் உங்களுக்கு தெரியாததில் கலைஞர் கருணாநிதி அவர்களின் வரலாறு தெரியும், ஸ்டாலினை பற்றி தெரியும், உதயநிதியை பற்றி தெரியும். ஆனால் நாங்கள் அப்படி பேச மாட்டோம். ஏன்னா எங்களுடைய கொள்கை வந்து கருத்தியல் ரீதியாக. அவருக்கே அவர் பதிலடி கொடுப்பாரு, த அதை நீங்களே பார்ப்பீங்க. அவர் வாயாலே அவர் கெடுவார். சவுக்கு சங்கர் எப்படி ஆனாரோ அதே போல் திருச்சி சூர்யாவுக்கும் அந்த நிலைமை இருக்குது.
வந்து அவங்க பயப்படுறதின் உச்சத்தை காட்டுது. தொடர்ந்து அவங்க வந்து அவதூறு தான் கையில் எடுக்கணும். கடைசி ஆயுதமாக அவங்க அதை எடுக்கிறாங்க. நம்ம வந்து என்ன சூழ்ச்சினும் நம்மளை வீழ்த்த முடியல. தொடர்ந்து நம்ம மேலே வந்துட்டே இருக்கோம்ல. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஏதோ ஏதோ காரணம் காட்டி கடைசியாக வந்து இது இதில் சிக்க வைக்கலாம், தொடர்பு படுத்தலாம். இப்படி படுத்தும் படுத்தும் போது சமூகத்தில் வெளிப்படையாக அவங்களால வந்து குரல் கொடுக்க முடியாது, அசிங்கப்படுத்திட்டு அவங்க வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எல்லா அவதூறுமே எல்லாம் தகர்த்தெறியப்பட்டு அண்ணன் ஒவ்வொரு இதுலையுமே வெளியே வந்திருக்காரு. இது பொய்ன்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. அது வெளிப்படையாக தெரியுதுல்ல. அவங்க வீழ்த்த முடியாததுக்கு இந்த ஆயுதத்தை கையில் எடுக்கிறாங்க.
ஆடியோலாம் திருச்சி சூர்யா போன்றவர்கள் வந்து நிறைய லீக் பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படியா பாக்குறீங்க?
நம்ம எப்படி பார்க்குறோம்னா, முதல்ல இருந்தே ஒரு செய்தி சொல்லணும். இப்போ வந்து தமிழ்நாட்டில் நடக்கிற ஆட்சி வந்து குரங்கு கையில் பூமாலை கிடைச்சா எப்படி இருக்கும், அதுக்கு அது அது போல தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா ஒரு நிர்வாக சீர்கேட்டை வந்து தொடர்ச்சியாக வந்து நடத்திட்டு வராரு. அதில் அவருக்கு தெரிஞ்சுதான் பண்ணுறாரா தெரியாமல் பண்ணுறாரா அப்படின்னு தெரியலை. இப்போ ஊடகத்தெல்லாம் ஒரு செய்தி இப்போ நாம் பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, ஒரு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலினுக்கே தெரியாது இந்த ஆட்சியை பற்றி. ஏன்னா அங்கே இருக்கிறது வந்து அவர் என்ன டேவிட்சன் சகாயமா, அவர் ஐயா உதயச்சந்திரன் முருகானந்தம் போனதான் இந்த ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர் எதுக்கு நீங்கள் குறை சொல்கிறீங்க? அவருக்கும் ஆட்சிக்கும் சம்மந்தம் இல்லைங்க. அவருக்கு ஒன்றும் தெரியாது, அவருக்கு ஆளவும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது அவருக்கு. இந்த செய்தி கூட அவருக்கு போராடம் தெரியாது. இப்போ சமூக வலைதளங்களில் வந்து இவ்வளோ செய்திகள் பரவிக்கிட்டு இருக்குது. இப்போ தினந்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இந்த கொலைகள் வந்து தலைவிரிச்சு ஆடுது. தினந்தோறும் ப படுகொலைகள் நடக்குது. இவ்வளவு கேவலப்பட்டு இந்த ஆட்சி கிடக்குதுன்னு சொன்னா கூட அந்த முதலமைச்சருக்கு என்ன சொன்னாங்கன்னா அவருக்கு தெரியாதான் என்ன நடக்குது ஏது நடக்குது. அப்ப அவருக்கு என்ன தெரியும்னு நம்ம கேட்டோம்னாக்க, இந்த மாதிரி அதானி சந்திக்கிறது, அம்பானியை சந்திக்கிறது, அந்த பெரிய பெரிய தொழிலதிபர் சந்திக்கிறதுக்கு இதுல எத்தனை லட்சம் கிடைக்கும், எத்தனை கோடிகள் கிடைக்கும், அவர் இந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர் தமிழக அரசுல இருந்து அவர் ஆல்ரெடி விலகிட்டாருங்க. இப்ப ஆட்சி செய்யறது முதல்வர் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்குங்க. தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் கிடையாது, இந்த அதிகாரிகள் தான் வந்து பண்றாங்க. என்ன இப்ப ஐயா முருகானந்தம் போன்றவர்கள் தான் பண்றாங்க, அவர் வழிகாட்டுறது அப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம நேரா பார்க்கல. இந்த இந்த ரெண்டாவது இந்த அரசு இந்த அதிகாரிகள் அப்படி நடத்தலாம் கூட பாருங்க, எவ்வளவு அச்சுறுத்தல் பாருங்க. ஒரு பாட்டு பாடினா வழக்கு, நம்மளா பாடணும் சொல்லுங்க, நம்மளா எழுதி பாட்டு பாடணும். இதுல அந்த வழக்கு போ போடப்பட்டது எல்லாமே சொல்றாங்க, தம்பி மேல வழக்கு போட்டாங்க, தம்பி துறையை வந்து கைது பண்ணிட்டாங்க, அவர் வந்து இந்த மாதிரி நீதிமன்றம், அப்படி கிடையாது. அவங்க திட்டமிட்டது என்னன்னாக்க, தம்பி சாட்டை துரைமுருகனை திட்டமிட்டு அவர் காரிலே ஏற்றிக்கொண்டு லாரி அடித்து கொலை செய்ய பார்த்தாங்கன்றதான் உண்மை. இதை இதை யாரும் பதிவு பண்ணலை. என்ன அது ஒரு காவல்துறையை அவரை கைது பண்றாங்கன்றாக்க என்ன பண்ணணும்? மிகப்பெரிய அந்த காவல்துறை வாகனத்துல பாதுகாப்பாக கொண்டு போதானே அவங்களுடைய வேலை. ஆனால் அதை பண்ணிட்டு அது அதை செய்யாம இந்த தம்பி கார்லயே அவங்க டயர் வச்சு ஓட்ட வச்சு என்ன அப்ப லாரி வெட்டி இடிக்கிறாங்கன்னாக்கா அப்ப என்ன அர்த்தம்? அப்ப தம்பியை கொலை செய்ய பாக்குறாங்கன்னு அர்த்தம். அதுல அது ஊடகமாயிருச்சு, பப்ளிக்கா தெரிஞ்சிச்சு, மற்ற மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, செய்தியை யார் கொண்டு போறாங்கன்ற செய்தி வந்து மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதால இந்த தம்பியை கொலை செஞ்சா நம்ம மாட்டிக்கணும்னு தெரிஞ்சு இந்த அதிகாரிங்க அதை தவிர்த்துட்டாங்க. இப்போ நீதிமன்றம் கொண்டு போயிட்டு நான் அவர் அவர் அவரை கைது பண்ணிட்டு சிறை வச்சாச்சா? இல்லை, அங்கே எந்த இதுவுமே இல்லை. அந்த நீதியரசர் ஐயா சுவாமிநாதன் சொல் தெளிவாக சொல்றாங்க, இதுல எந்த ஒரு இது இதுவும் கிடையாது, முகாந்திரமும் கிடையாது. நீங்க சொல்றதுல பாட்டு பா எழுத யாரோ பாடு, அந்த யூடியூப்ல பாட்டு இருக்குது அப்படின்னு ஐயா சொல்லிட்டு அப்போ வந்து அவர் விடுவிச்சிடுறாங்க. என்ன ஆனா இருந்தாலும் பாருங்க, இங்கதான் மெயினா பார்க்க வேண்டியிருக்கு. தம்பியோடைய கைபேசியை அவரு குற்றமற்றவர் நிரபராதின்னு சொல்லி ஒரு நீதிமன்றம் வெளிவச்ச தம்பியை அவரு அவர் கைபேசி எதுக்கு அந்த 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 காவல்துறை அதிகாரி வந்து ஐயா வருண் வந்து இப்படின்ட்டு போனோம் சொல்லு பாருங்க. என்ன அப்ப எப்படியாவது சிக்க வைக்க முடியாதாங்கிற ஒரு நோக்கம் தான். அப்படி கொண்டு போனா அந்த செல்போன்ல எங்க ஆயிரத்தி எட்டு இருக்குங்க. இப்போ நான் இருக்கேன்னா இப்போ என் மனைவி கிட்ட பேசுவேன், பிள்ளைகிட்ட பேசுவேன், மற்ற தம் தம் கட்சி பிள்ளைகிட்ட பேசுவேன், ஆயிரத்தி எட்டு பேசுவேன். இந்த குறிப்பெல்லாம் எடுக்கிறதுக்கு அவங்க யாருங்க? காவல்துறை எடுத்தா அது எங்க ஒப்படைக்கணும்? ஒரு ஒரு ரூல்ஸ் இருக்குல்ல, அது எங்க ஒப்படைக்கணும்? கொண்டு நீதிமன்றம் ஒப்ப ஒப்படைக்கணும். அதுதானே நியாயம், அதானே சாத்தியக்கூறு. இவங்க என்ன பண்றாங்க? திருச்சி சூர்யாவுக்கு விற்கிறாங்க. இவர் டேட்டா பூரா எடுத்து திருச்சி சூர்யாவுக்கு விற்கிறாங்க. அவர் ரிலீஸ் திருச்சி சூர்யா யாருங்க? அப் அவ்வளோ பெரிய கண்ணியவன் அவரு. இந்த கட்சிக்கு போனா அந்த பிக்காளி பைய, அதுக்கப்புறமா வெட்டி விட்டாங்க, அதுக்கப்புறம் பிஜேபிக்கு போனா அப்புறம் அங்கே வெட்டி விட்டாங்க. இப்போ உட்காந்து வந்துக்கிட்டு ஏதோ சமூக வாதம் கிடைச்சு சொல்லிட்டு அவன் பேசிட்டு இருக்கான். ஏன்னா இதெல்லாம் வந்து வன்மையாக கண்டிக்க வேண்டியது. இது முதலமைச்சர் தவறிட்டாரு, நம்ம என்ன சொல்லி எப்படி புரிய வைக்குன்னு தெரியல. இது தொடர்ச்சியா போச்சுன்னாக்க தொடர்ந்து போனாக்க அப்புறம் வந்து நாம எந்த எந்த ஆயத்தை எடுக்கிறதுங்கிறத வந்து அவங்க தான் முடிவு பண்ணணும். இப்போ நம்ம ஒரு கண்ணியமிக்க ஒரு பிள்ளைகளா போய்கிட்டு இருக்கோம். இந்த விக்கிரவாண்டியில் பார்த்துருப்பீங்க, என்ன அராஜகம் சொல்லுங்க பார்ப்போம். தெருவுக்கு ஒரு அமைச்சர் உட்காந்துக்கிட்டான், அவனுக்குலாம் அதான் வேலையா? என்ன ஒரு ஒரு வாக்காளர் கூட விடலைங்க. வாக்களிக்க போறவனை ஒருத்தன் கூட வாக்களிக்க சு சுதந்திரமா விடலை. அவனை மண்டை கழுவி அந்த காசு வாங்கிட்டியாப்பா, நீ யாருப்பா, என்னப்பா, உன் பேர் என்னப்பா, அப்படியாப்பா இப்படியாப்பா, குப்பனா சுப்பனான்னு கேட்டு அவளை தெளிவா வாக்கு பெற உங்களால ஏன் ஒரு தெளிவா ஒரு ஆட்சி கொடுக்க முடியல? ஏன்னா உங்களால கொடுக்க முடியாது, உங்களுக்கு ஆளை தெரியாது. நீங்க வந்த வழி எல்லாமே லஞ்சம், ஊழல், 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 இதுதான் நீங்க வந்திருக்கீங்க. அதெல்லாம் நீங்க அந்த அளவுக்கு ஒழுங்கா செய்யறீங்க. ஆகவே தான் நம்ம திருப்பி திருப்பி என்ன சொல்றோம்னா, இந்த மக்கள் வந்து நீங்க வறுமையை கொடுத்துட்டீங்க, பெரிய அடர்த்தியான வறு வறுமையை கொடுத்துட்டீங்க. அந்த வறுமையிலிருந்து போக்குறதுக்கு அவங்கள்ட்ட வந்து ஐநூறு ஆயிரத்தை கையில் கொடுத்து வாக்கு வாங்கி வாங்கிறீங்க. அது எப்பயும் மாபெரும் வெற்றியா நீங்க சொல் சொல்றீங்க. அதெல்லாம் வெற்றி கிடையாது. இருபத்தி ஆறுல பாருங்க, அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையில வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு தூய அரசியல் நாங்க அமைக்கிறதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஆட்சி வரும்போது எல்லாமே மாறும்.
அதாவது ஒருவரை இழிவுபடுத்துறதுக்கு இவங்க வந்து தேவையில்லாம நிறைய செயல்பாடுகள் செய்யறாங்க. அண்ணன் வந்து என்ன சொல்றாரு எங்களுக்கு அப்படின்னு சொன்னா, எதையும் கடந்து போக சொல்றாரு. உன்னை ஒருத்தன் விமர்சனம் செய்யறான்னா நீ வளர்ந்துட்டு வர, நீ அவனுக்கு உட்கார்ந்துட்டு பதில் கொடுக்காதுன்னு சொல்லி அண்ணன் வந்து எங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்டாரு. அதனால நாங்களும் கடந்து போயிட்டு இருக்கோம். இந்த விமர்சன திராவிட அரசியல் வந்து எடுபடாது. தமிழ் தேசியம் வேரூன்றி இன்னைக்கு இதே இடத்துல ரெண்டாயிரத்தி பத்து பத்துல வந்து என் மீனவனை தொட்டால் உன் மாணவனை அடிப்பேன்னு அண்ணன் சொன்னதுக்கு தான் வழக்கு போட்டு அண்ணன் சிறைப்படுத்தினாங்க. அது இதே இடம் தான். அதே போல் இன்று வேரூன்றி விட்டது. இன்னும் ஒரு குறைஞ்சபட்சமாக அந்த மரம் இன்றும் பழம் காய்கனி கொடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது தமிழ் தேசிய அரசியல். விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒருவேளை பழம் கொடுக்கலாம். அதற்கான நிறைய மாற்றங்கள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. திராவிடம் என்பது செத்து போன ஒன்று. தமிழ் தேசியம் மட்டுமே தமிழ்நாட்டுக்கு தேவையான, தமிழ் தேசியத்துக்கு தமிழர்கள் எல்லோரும் ஒரு கட்ட நகர்வை நோக்கி வந்துவிட்டோம். இனிமேல் தமிழ் தேசியம் மட்டும்தான் வெல்லும், திராவிடம் வந்து செத்து போகணும்.
இது நீங்க நினைச்சு உயர்வுன்ட்டு வாழவே முடியாத நாட்டில் வாழ்ந்துன்னு இருக்கோம். இது மட்டும் தான் இப்போ தெரியுதுன்னு பார்க்குறேன். எல்லாமே மறைமுகமாக ஏற்றப்பட்டு தான் வருது. அப்போ மின் கட்டண உயர்வுன்னு தனிப்பட்ட முறையில் நம்ம முன்னெடுக்கிறதுனால தெரியுது. அவங்க மறைமுகமாக எல்லாத்தையும் ஏற்றிட்டு தான் வராங்க. பஸ் கட்டண உயர்வு, மின் கட்டண உயர்வு, வரிகள் உயர்வு, எல்லாத்துலேயும் சாலை வரி உயர்வு, எல்லாமே சொத்து வரி உயர்வு. எதில் அவங்க ஏற்றலை, எல்லாமே ஏற்றுனாங்க. நம்ம தான் வெளிப்படுத்துகிறோம். மக்கள் பழகிட்டாங்க, அதெல்லாம் தெரியாது.